இன்றைக்கி சனிக்கிழமை, மாவு தீர ஸ்டேஜ், பணியாரம் செஞ்சு முடிச்சாச்சு. அப்புறம் மார்க்கெட் போயிட்டு வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. தோட்டத்துலேருந்து கொய்யாக்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நர்சரியில் அவருக்கு வேலை இருக்கிறதுனால சாப்பாட்டை கிண்டி அப்படியே எடுத்துக்கிட்டு நர்சரிக்கு கிளம்பியாச்சு. அங்கே போனால் ஒரே விளையாட்டு யாழினி கூட அந்த கோழிங்க கூடலாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இருந்தால் எப்போயாவது தான் கூட்டிகிட்டு போக முடியும். நான் போனேன்னா அப்படியே பூவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு அப்படியே ஸ்லோ வாக் போயிட்டு அப்படியே ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் போலியான மனுஷங்க நடிப்பு இதுக்கு முன்னாடியெல்லாம் தனிமையே பெட்டருங்க, இயற்கையே பெட்டர்னு நான் நினைப்பேன். அப்படி ஒரு இடத்துல போய் ஒரு ரெண்டு நாள் இருந்தாலே போதும், சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் அங்கே இருந்த ரோஜா பூ, அப்புறம் கொஞ்சம் செம்பருத்தி எல்லாம் பறித்து அங்கே சாமிக்கு வச்சுட்டு விளக்கேற்றிட்டு லோடுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்களும் கிளம்பிட்டோம். இன்னொரு மினி விளாகில் பார்க்கலாம். பாய்.